ஒரு மனுஷன் மானத்தை போக்குறதுக்கு இந்த காலத்தில் எடுத்த ஆயுதம் என்ன தெரியுமா? இந்த வாட்ஸ்அப்பும் ஃபேஸ்புக்கும். ஒரு மனுஷனை பற்றி எப்படியெல்லாம் பேச முடியுமோ அப்படியெல்லாம் பேசுகிறாங்க. ஒருத்தன் ஒரு களவு தெரிபட்டா அதை வீடியோ எடுத்து என்ன தைரியத்தில் தான் அதை ஷேர் பண்ணுறாங்களோ தெரியாதப்பா. நாங்கள் சமுதாயத்தை திருத்துறோம், சமுதாயத்தை சமுதாயம் அவங்களோட கையில் தரப்பட்டிக்குதே பொறுப்பு திருத்துறதுக்கு. மனுஷன் தவறு செய்யக்கூடியவன் என்று சொன்னது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மனுஷன் விபச்சாரம் செய்யறத நீங்க கண்ணால கண்டாலும் இஸ்லாமிய சட்டம் என்ன தெரியுமா? உடனே வந்து சொல்லி தெரிகிறதல்ல, அதை மறைக்கிறது. சாதம் கிட்டத்துல ஒன்று பார்த்தேன், தம்புள்ளையில வச்சு ஒரு பெண் வந்து ஒரு கடையில போயிட்டு ஒரு ஒரு ஃபோனை களவெடு, முஸ்லீம் அல்லாதவர்கள் யாரா இருந்தாலும் நான் சொல்றேன், ஒரு ஃபோனை களவெடுக்கிறா. அதை நீங்க எடுத்து பாருங்க. நேத்தும் என் கண்ணுக்கு அது சும்மா பட்டுது. நான் பார்க்கும்போது எட்டாயிரத்தி கணக்கு பேர் அதை ஷேர் பண்ணிக்கிறார். முஸ்லீம்களும் தான். இதே நிலைமை அல்லாஹ் பாதுகாக்கணும். இதே நிலைமை எங்களுக்கு வந்திருந்தா களவெடுக்க மாட்டோம்னு வச்சுக்கோங்க. நாங்கள் களவெடுக்கிறதில்ல, அல்லாஹ் பாதுகாக்கணும். நாங்கள் தவறே செய்யறது இல்லை, பிழையே செய்யறது. ஒருவேளை தவறி எங்கட மகனோ எங்கட சகோதரர்களோ எங்கட உம்மா வாப்பாக்கோ, இது இஸ்லாம் சொன்னதல்ல, நல்லா விளங்கிக்கோங்க. அடுத்தவண்ட மானத்தை கீறி கிழிப்பதற்காக இது மாதிரி பயன்படுத்துறீங்களே, ரொம்ப பயந்துக்கோங்க. லேசா மட்டும் நினைச்சிடாதீங்க. இதெல்லாம் பெரியவங்க திருத்த வந்துட்டா, இல்ல இப்படி செஞ்சாத்தான் மத்தவங்க திருந்துவாங்க, இவர் கையில கொடுத்துருக்குதே பொறுப்பு, இஸ்லாத்து மத்தவங்களுக்கு எல்லாரும் தண்டனை கொடுக்க சொல்லி. நல்லா விளங்கிக்கோங்க. எங்கட சமுதாயம் எங்கட கையில இருக்கிற பொறுப்பு அவன் அப்படியே கொடுத்துட்டாங்க பொறுப்பு இவங்களோட கையில. அடுத்தவன் மானத்தை கீறி கிழிக்கிறது என்னங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் ஹஜ்ஜத்துல் வதால வச்சு கடைசியா சொன்ன வார்த்தை தான், ஒரு மனிதனுடைய மானம் அடுத்த மனிதனுக்கு ஹராம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதனால பெண்கள் விஷயத்துல கவனமாக இருக்கணும். கொஞ்சம் காலத்துக்கு முன்னால எல்லாம் எங்களோட நாட்டில் அப்படி சிறிய கசப்பான சிறிய நிகழ்வுகள் நடந்திருக்கிறது. ஒரு ஒரு லேடி வந்து ஏதோ ஏதோ டான்ஸ் ஆடிட்டா, அது அவ செஞ்ச தவறு பிழை. அதை எவ்வளோ சீரழிக்கணுமோ அவ்வளோ சீரழிச்ச, எவ்வளோ சீரழிக்கணுமோ எங்கடவங்க தான் சீரழிச்சது, முஸ்லீம்கள் தான் சீரழிச்சது. அப்படியெல்லாம் செஞ்சிடாதீங்க. உங்கள்கிட்ட நான் கெஞ்சி கேட்கும் உபதேசம் மட்டும் நினச்சிக்கோங்க. உங்களோட கைகள் உங்களோட வாய்கள் எப்படி மட்டும் செஞ்சிடாதீங்க. சில பிள்ளைகள் சூசைட் வரைக்கும் போய்த்தி. சூசைடுன்றது என்ன தெரியுமா? தற்கொலை பெரும்பாவம். ஏன் செஞ்ச வேலை?
அதனால பெண்களுடைய சொல்லுவாங்கல்ல, பதுவா பொல்லாததுன்னுவாங்க. அந்த மாதிரி நாங்கள் ரொம்ப கவனமாக இருந்து கொள்ளணும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதெல்லாம் எங்களுக்கு போதிச்ச போதனைகள்.